Hello, welcome back to our channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரேண்டம் vlog தான் வந்து ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். ரீசெண்டாக வந்து புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்ச போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, பர்சனலாகவும் பிங் பண்ணி கேட்டிருந்தீங்க, ஏன் வீடு வந்து காலி பண்ணுறீங்க அப்படின்னு. அதுக்கு ரிலேட்டடாக ஒரு வீடியோ ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃப்ளாட்டில் தான் வந்து நாங்கள் ஒரு three and half to four years வந்து மேரேஜ்க்கு அப்புறம் இருந்திருந்தோம். அது என்னோடய ஹஸ்பண்டோட ஓன் flat. டென் இயர்ஸ் முன்னாடி அவர் கரியர் ஸ்டார்ட் பண்ணப்போ அவர் வாங்கினது flat வந்து டென் இயர்ஸ் முன்னாடி வாங்கியிருந்தாலும் ஆக்குபென்சி வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர் போல் தான் வந்து இருந்திருந்தோம். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவருக்கு வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து ஃபினான்ஷியலி, பர்சனலி, கரியர் வைஸ் எல்லாமே வந்து ப்ராஸ்பரஸாக இருந்தது. எனக்கும் அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் வந்து டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து கண்டினியூஸாக நான் ப்ரொமோஷன்ஸ் வாங்கியிருந்தேன். ப்ரொஃபஷ்னலி, ஃபினான்ஷியலி, பர்ஸ்னலி எல்லாமே வந்து ப்ராஸ்பரஸாக இருந்தது. ஃப்ளாட்டில் இருக்கும்போது வந்து என்ன தான் அது நம்ம சொந்த வீடாக இருந்தாலுமே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இது நம்ம சொந்த பில்டிங் இல்லை இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு flat வாங்குறீங்க அப்படின்னா, எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் வந்து நீங்கள் யோசிச்சிருந்தாலும் இல்லை யாராக இருந்தாலும் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் flat வாங்குறீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு ஃபோர் இயர்ஸ் இருந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அதில் இருக்கிற அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ். முதல்ல வந்து அட்வான்டேஜஸ் பார்ப்போம். நாங்கள் வந்து எங்களோட ஃபேமிலி அங்கே ஸ்டார்ட் பண்ணப்போ, நாங்கள் கப்புலாக ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து எங்களுக்கு அந்த வீடு வந்து கரெக்டாக இருந்தது. ஆஸ் இன் உங்களுக்கு வந்து செக்யூரிட்டி வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம சுற்றி வந்து வீடு இருக்கிறனால வந்து நம்ம தைரியமாக வந்து வெளியில் போகலாம் வரலாம். செகண்ட்லி வந்து கார் பார்க்கிங். நீங்கள் வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் வந்து பிளான் பண்ணுறீங்கன்னா வந்து கார் பார்க்கிங்க்கே அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து நீங்கள் அலோகேட் பண்ணணும். அது வந்து இங்கே அந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு இருக்காது. தேர்ட்லி, இது ஒரு கம்யூனிட்டின்றனால வந்து உங்களுக்கு ஈஸியாக இந்த ப்ளம்பர், எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த ஹவுஸில் இருக்கிற இந்த ஒர்க்ஸ்லாம் ரிலேட்டடாக வேணும்னா வந்து உங்களுக்கு ஆளுங்க வந்து ஈஸியாக வந்து கிடைப்பாங்க. எங்களுக்கு வந்து இனிஷியலாக ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து நல்லாவே இருந்தது. ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் எங்களுக்கு கரெக்டாக இருந்தது.
டிஸ்அட்வான்டேஜஸ்
பார்ப்போம். என்ன நம்ம என்ன சொன்னாலும் வந்து apartment is a depreciating property. இதுதான் ஃபேக்ட். இது வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதுவே ஒரு சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குது, ஒரு flat இருக்குது அப்படின்னா, இதுவே பெங்களூரில் இருக்குன்னா வந்து அங்கே அட்லீஸ்ட் அந்த ரெண்ட்டாவது ஈல்ட் பண்ணும். அது ஒரு டிப்ரிஷியேட்டிங் ப்ராப்பர்ட்டியாக இருந்தாலுமே வந்து போகிற ஹோம் லோனுக்கு வந்து பேஸ்ட் ஆன் the amount அது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து அந்த ரெண்ட் வந்து உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணும் ஹோம் லோன் பே பண்ண. பட் இந்த மாதிரி ஹோம் டவுனில் இருக்கும்போது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ஒரு ஃப்ளாட்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிஷியலான ஒரு ப்ராப்பர்ட்டி அது கிடையாது. டென் இயர்ஸ் முன்னாடி என் ஹஸ்பண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது இருந்த ரேட்டுக்கும் இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் வேல்யூக்கு வந்து பெருசாக வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. ஸோ கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது வந்து அவர் போட்ட ஹோம் லோனுக்கும் அதை பே பண்ண இன்ட்ரெஸ்ட்க்கும் எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது வந்து அவர் கண்டிப்பாக இது வந்து அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த அளவுக்கு ஒரு ப்ராஃபிட் வந்து அதில் இல்லை. நாங்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஏரியாவில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட். சுற்றி வந்து top colleges and top schools in Chittoor அதெல்லாம் வந்து அங்கே லொக்கேட் ஆயிருக்கு. எல்லாமே walkable distance, all well and good. But வந்து செக்யூரிட்டி வந்து அந்த டைட் செக்யூரிட்டி வந்து கிடையாது. அண்ட் கார் பார்க்கிங் ஸ்பேஸ் கூட எங்களுக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இல்லை. ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ் தான். பட் இருந்தாலும் வந்து அங்கே ஏதோ ஒரு சின்ன சின்ன ட்ரபிள் வந்து அப்பப்போ வந்து இருந்துகிட்டே தான் இருந்தது. ஒரு ப்ராப்பர் சிஸ்டம் வந்து அதுக்கு இல்லை. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ளோரில் வந்து ஃபோர் ஹவுசஸ் இருக்குது. இப்போ வந்து அப்பார்ட்மெண்ட்னாவே வந்து ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ் தான், ஒரு கம்யூனிட்டி ஸ்பேஸ்ன்றனால வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அதுக்கு வந்து நிறைய சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டம் வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணால் தான் வந்து நம்மளால் மற்றவங்களுக்கு ட்ரபிள் இருக்காது, மற்றவங்களால நம்மளுக்கு ட்ரபிள் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து இங்கே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தால் தான் வந்து நம்மளால் பீஸ்ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட்டை ஒரு ஃப்ளாட்டில் வந்து இருக்க முடியும். அண்ட் ஃபைனலி ப்ரைவசி. நீங்கள் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்கன்னா வந்து ப்ரைவசி அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா வீடுலாம் வந்து பக்கத்து பக்கத்துலேயே இருக்கிறனால வந்து உங்களுக்கு ப்ரைவசி வந்து சுத்தமாக இருக்காது. ஸோ நம்ம வந்து கரெக்டாக சிஸ்டம் ஃபாலோ பண்ணாலும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க வந்து அந்த சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அது ஃபாலோ பண்ணலன்னா நம்மளுக்கு வந்து ட்ரபுளாக இருக்கும். அந்த ட்ரபுள்லாம் இருந்தனால வந்து ரொம்ப நாளாக வந்து வெக்கேட் பண்ணணும்னு வந்து நினச்சிட்டே இருந்தோம். ஸோ ஃபைனலி வந்து அது இப்போ தான் வந்து முடிஞ்சது. நாங்கள் ரெண்டு பேர் தனியாக இருந்தவரையிலும் எல்லாம் ஓகேவாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து ஆஃபீஸ் போயிடுவார், நான் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பேன். நான் வந்து லாக் போட்டேன்னா வெளியில் வரவே மாட்டேன். இப்போ வந்து பாப்பா இருக்கிறதுனால வந்து வெளியில் கூட்டிகிட்டு வரணும். ஆனால் அங்கே என்ன தான் வந்து ஒரு வறண்டா ஸ்பேஸ் இருந்தாலும் வந்து அதுக்கு மேலே வந்து வெளியில் கூட்டிகிட்டு வர முடியல. ஸோ அப்பா தான் வந்து எப்பயுமே குழந்தைய கூட்டிகிட்டு கீழே போகிற மாதிரி இருந்தது. ஸோ பாப்பாவுக்கு முக்கியமாக விளையாட வந்து அங்கே ஸ்பேஸே இல்லைன்றதுனால வந்து சரி வெக்கேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து எல்லா ரீசன்ஸும் வந்து கோரிலேட் பண்ணி கொலேட் பண்ணி சரி இங்கேருந்து மூவ் அவுட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து ஃபைனலி வந்து டிசைட் பண்ணிட்டோம். சிட்டியில் இருக்கிறவங்க வந்து இது டோட்டலி அண்டர்ஸ்டாண்டபிள். நானும் பெங்களூரில் இருந்திருக்கேன், நானும் சென்னையில் இருந்திருக்கேன், நான் ஹைதராபாத்லேயும் இருந்திருக்கிறேன். இங்கெல்லாம் வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஜாஸ்தி அண்ட் ரியல் எஸ்டேட் வந்து ரொம்ப அதிகம். ஸோ அந்த பட்ஜெட்க்கு வந்து நம்மளால் வந்து அங்கே flat அஃபோர்ட் பண்ணுறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். So that is totally understandable. But சொந்த ஊரில் நம்மளோட ஹோம் டவுனில் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு டிப்ரிஷியேட்டிங் ப்ராப்பர்ட்டின்றனால வந்து இது தேவையில்லையோ அப்படின்னு வந்து எங்களுக்கு வந்து தோணுச்சு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னென்னு வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இதையும் தாண்டி வந்து சுச்சுவேஷன்னால ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு flat தான் வந்து அமைய போகுது அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து சிலது வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ளாட்க்கு வந்து பக்கத்தில் நெக்ஸ்ட் ஃப்ளாட்டுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ளாட்க்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து எப்பயுமே flat இருக்கிற மாதிரி வந்து வச்சுக்காதீங்க. அது வந்து ப்ரைவசி இருக்காது. மோர் ஓவர் அந்த கம்யூனிட்டி ஸ்பேஸ் எப்படி இருக்குது, அங்கே அம்யூனிட்டிஸ் எப்படி இருக்குது, செக்யூரிட்டி எப்படி இருக்குது, நெய்பர்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க எல்லாமே பார்த்துக்கோங்க. நம்ம என்ன தான் சிஸ்டம் ஃபாலோ பண்ணாலும், நம்ம என்ன தான் மற்றவங்களுக்கு ட்ரபிள் கொடுக்கலனாலும் நம்ம இருக்கிற மாதிரி மற்றவங்க இருப்பாங்கன்றது எதிர் எதிர்பார்க்க முடியாது. அண்ட் then car parking ஸ்பேஸும் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க.
க்ளோஸ்டு ஸ்பேஸாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்து நல்லா யோசித்து ஒன்றுக்கு பத்து தடவை யோசித்து வந்து ஒரு ஃப்ளாட்குள்ளே வந்து ஸ்டெப் இன் பண்ணுங்கள். என்ன இருந்தாலுமே வந்து நம்ம சொந்த வீடு விட்டு வரும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது ஒரு டூ த்ரீ டேஸ். பட் இங்கே வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபர்ஸ்ட்லி ஏன்னா வந்து பாப்பாவுக்கு வந்து இங்கே நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நல்லா விளையாடிட்டு நல்லா ஹாப்பியாக இருக்கா. அண்ட் then எனக்கும் வந்து நல்லா வாக்கிங் பண்ண வந்து ஸ்பேஸ் இருக்குது. And moreover beyond all this அங்கே வந்து நிறைய ட்ரிவியல் திங்ஸ்லாம் வந்து சின்ன சின்ன ட்ரபிள் இருக்கும். துணி போடக்கூட எங்கள் இடம் இருந்தாலும் வந்து அது ப்ராப்பராக நான் சொன்ன மாதிரி சிஸ்டமேட்டிக்காக வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ட்ரபிள் இருந்தது வந்து இங்கே வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, நல்லா இருக்குது. அண்ட் கார் பார்க்கிங்கில் சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் இருக்கும். அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இங்கே இல்லை, நல்லா இருக்குது. ஸோ அங்கே இருந்ததை விட இங்கே வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஒரு கம்யூனிட்டி லிவிங் ஸ்பேஸ்ன்றனால. இங்கே வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. அண்ட் மோர் ஓவர் நம்மளோட சொந்த வீட்டில் நாம் ஹோம் லோன் கட்டிக்கிட்டு நம்ம வந்து சொந்த வீடுன்ற ஒரு ஃபீலிங் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஹோம் லோனுக்கு ஈக்குவலாக ரெண்ட் கட்டிட்டு இங்கே வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு தான் வந்து இப்போ வந்து தோணுது. ஸோ இதை தான் வந்து நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் வீடு வாங்குறீங்க அப்படின்னா வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவோட ஹைலைட்ஸ் வந்து ஷேர் பண்ணிடுறேன். எங்கள் ஊரில் வந்து திருவிழா நடந்தது போன வாரம். முன்னாடி நாளே வந்து பொங்கல்லாம் வச்சுருந்தோம் கோயிலுக்கு போய். அண்ட் then பாப்பாவுக்கு வந்து ஆதார் கார்டு வந்து எடுக்க வேண்டியதாக இருந்தது. அதனால் வந்து வில்லேஜ்க்கு வந்து போயிருந்தோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்த ஏரியாவில் தான் வந்து ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அங்கேயே போய் வந்து ஆதார் கார்டும் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கு தான் வந்து அன்றைக்கி போயிருந்தோம். பட் அதுவே வந்து ஒரு பிக்னிக் மாதிரி இருந்தது. ஏன்னா அது ஒரு வீக்கெண்ட், ரொம்ப ப்ரீஸியாக இருந்தது, ரெய்னியாக இருந்தது. அது வந்து ஒரு வில்லேஜ் ஏரியான்றனால வந்து ரொம்ப க்ரீனரியாக இருந்தது. ஸோ போகிற வழியில் வந்து கார் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. சரி பஞ்சர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படி சுற்றி வந்து இந்த கனகாம்பரம் தோட்டம்லாம் இருந்தது, அங்கெல்லாம் போய் கிளிப்பிங்ஸ் எடுத்துக்கிட்டு பிக்சர்ஸ் எடுத்துக்கிட்டு வந்து இருந்தோம். பாப்பாவும் நல்லா வந்து என்ஜாய் பண்ணியிருந்தா. இங் இந்த இடத்துல வந்து எஸ்பெஷலி இந்த ஏரியாவில் வந்து நிறைய மேங்கோ ஃபார்ம் இருக்கும். எங்கே பார்த்தாலும் வந்து மாங்காய் தோட்டமாக இருக்கும். கீழே வந்து மாங்காய் தொங்கிட்டு இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு ஆஸ்ட்ரக்காக இருந்தது. ஏன்னா வந்து நம்ம இருக்கிற டவுனில் வந்து அதெல்லாம் பார்க்கறதே வந்து ரொம்ப பெரிய விஷயம். இங்கே வந்து அங்கே சாதாரணமாக எல்லாம் கீழவே இருக்குது. அது வந்து ஒரு மினி ஊட்டி ஃபீல் வந்து கொடுத்தது. இங்கே தான் வந்து பக்கமாக வந்து நம்மளோட நிலமும் வந்து இருக்குது. ஸோ அது வந்து நான் போன வீடியோவில் எப்பயும் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அது பார்க்கலாம், அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அண்ட் then இதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இது வந்து எங்கள் ஊர்லேயே சித்தூர்லேயே வந்து பண்ணியிருக்கலாம் ஆதார் கார்டு. பட் இவ்வளோ தூரம் வந்து பண்ணதுக்கான மெயின் ரீசன் வந்து அங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும்ன்றதுக்காக தான் ஒரு பிக்னிக் மாதிரி இருக்கும்னு தான் வந்து அவ்வளோ தூரம் வந்து போயிருந்தோம். அண்ட் பேரலி வந்து முக்கியமாக போனதுக்கான ரீசன் வந்து இப்போ இருக்கிற வீட்டில் வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது செடி வைக்கிறதுக்கு. ஸோ அங்கேருந்து வந்து மல்லிகைப்பூ, செம்பருத்தி, சாமந்தி இந்த மாதிரி செடியெலாம் வந்து தெரிஞ்சவங்க வீட்டில் வந்து வாங்கிட்டு வரலான்னு தான் போயிருந்தோம். அவங்க வந்து வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல வந்து நிறைய செடி வந்து கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருந்தோம். மறுநாள் வந்து முதல்ல ஃபார்ம் போய் பக்கத்துலேயே வந்து ஒரு நர்சிங் ஃபார்ம் இருக்குது, அங்கே போயிட்டு மண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இங்கே வந்து மண்ணெல்லாம் கிடைக்கல. ஸோ மண் வந்து ஒரு கோணியே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேஜி கணக்கிலலாம் கொடுக்க மாட்டாங்க, ஜஸ்ட் ஒரு கோணியில் வந்து ரேண்டமாக வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒரு கோணி வாங்கிக்கிட்டு அண்ட் then அதுக்கு தேவையான இந்த காம்போசிட்ஸ்லாம் வந்து வாங்கிக்கிட்டு அண்ட் இங்கேருந்து வந்து ஒரு பன்னீர் ரோஸ் மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெத்தலை கொடி வந்து நம்ம பழைய வீட்டில் இருந்தது, அதுவே வந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆல்மோஸ்ட் டையிங் ஸ்டேஜில் வந்து இருந்தது. ஒரு ரெண்டு மூணு இலை மட்டும் வந்து புதுசாக விட்டுருக்கு. அதை எப்படியாவது காப்பாற்றிடணும்னு வந்து நான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன். அண்ட் then இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது அவ்வளோ டீடியஸ் ப்ராசஸாக இருந்தது. ஏற்கனவே இந்த பழைய பாட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் கூட்டிட்டு புது மண்ணோடு கலந்து அந்த பாட்லாம் ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் செடியெலாம் வச்சுருந்தோம். டாஸ்க் கம்ப்ளீட்டாக என்னோடய ஹஸ்பண்ட் தாங்க பண்ணாருங்க. மொத்த க்ரெடிட் அவருக்கு தான். அதுக்கப்புறம் இந்த செடியெலாம் வச்சதுக்கப்புறமே வந்து ஒரு ஏழு எட்டு மல்லிப்பூ வந்து வந்திருந்தது. அதுவே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ரோஸ் கூட வந்து பட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் வந்து ஃப்ளவரிங் ஆகிடும். சொல்ல மறந்துட்டேன், நம்மளோட பழைய வீடு அந்த எம்டி ஹவுஸ் டூர் வேணும்னு நினச்சிங்கன்னா வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் ஒரு மீடியமான ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து எப்படி இருக்கும்னு ஒரு ஐடியா வரதுக்காக வந்து வேணும்னா நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் ஷேர் பண்ணுறேன். Thank you. Meet in the next video. Bye.